siragadikka aasai serial இனிய எபிசோட்ல இந்த நீத்து வேணும்னே ஸ்ருதியை வெறுப்பேத்துற அப்படிங்கிற பேர்ல ஸ்ருதியோட ஹோட்டலுக்கே வந்து ரவி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கட்டி பிடிச்சி பயங்கரமா ஒரு சீனை கிரியேட் பண்ணிட்டு போயிட்டாங்க. நம்ம ஸ்ருதிக்கு நல்லாவே புரியுது இவ வேணும்னே தான் பண்றா அப்படின்னு. அதுக்கெல்லாம் வந்து ஸ்ருதி பெருசா ரியாக்ட் பண்ணவே இல்லை. இங்க வீட்டுல முத்து வேலைக்கு போகலாம் அப்படின்னு கிளம்பும் பொழுது கரெக்டா ரோகிணியோட அம்மா அங்க வராங்க. வந்த உடனே வாங்கம்மா அப்படின்னு உள்ளார கூப்பிட்டு உட்கார வச்சு, எங்கம்மா உங்க பொண்ணு எப்போ வராங்க அப்படின்னு சொல்லி விசாரிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது, இதுக்கப்புறம் வரவே மாட்டா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்னம்மா சொல்றீங்க, ஏன் வரமாட்டா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை என் பொண்ணு ஒரேடியா போயிட்டா, செத்து போயிட்டா அப்படின்னு ஒரு பொய்யை தூக்கி போடுறாங்க நம்ம ரோகிணியோட அம்மா. இதை கேட்ட உடனே எல்லாமே அதிர்ச்சி ஆகுறாங்க. அந்த அம்மாவும் பயங்கரமா அழுது டிராமாலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்குற மீனா வந்து பார்த்தீங்கன்னா, ஓ ரோகிணிக்கு எப்படி இப்படி பொய் சொல்லி நடிக்கிற திறமை வந்ததுன்னு இப்போதானே தெரியுது, இந்த அம்மாவே பயங்கரமா நடிக்குதே அப்படின்னு மனசுக்குள்ளாரே நினச்சிக்கிறாங்க. விஜயா கூட ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த அம்மாவுக்கு வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம மீனாவுக்கு இதெல்லாம் பொய்ன்னு தெரியறதுனால எதுவுமே ரியாக்ட் பண்ணவே இல்லை. நம்ம முத்து பார்த்துட்டு, என்ன நீ ஒன்றுமே சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறாப்புல. நானும் அதிர்ச்சியில தாங்க இருக்கேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் நம்ம மீனா ரியாக்ட் பண்ணவே ஆரம்பிக்கிறாங்க. கிறிஸு என்ன செய்கிறான், கிறிஸுக்கு தெரியுமா இந்த விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. கிறிஸு கிட்ட நான் சாமி கிட்ட உங்க அம்மா போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டேன். கிறிஸுக்கு விவரம் தெரியும், அவன் புரிஞ்சுக்குவான், இருந்தாலும் அவன் உங்க கூட இருக்கணும்னு ரொம்ப அழுது அடம் பிடிக்கிறான், அதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு அவங்களும் சொல்றாங்க. இதுல என்னம்மா தாராளமா இங்க வந்து இருக்கட்டும் அப்படின்னு முத்தும் அண்ணாமலை எல்லாமே சொல்றாங்க. ஆனா இந்த விஜயா இருந்துகிட்டு, இல்ல இல்ல எப்படி அவனை கொண்டு வந்து இங்க தங்க வைக்கிறது, அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து நேரா கிறிஸ் அழைக்கிறதுக்காக போயிடுறாப்ல. அதுக்கப்புறம் அப்படி இப்படியும் பேசி வந்து பார்த்தீங்கன்னா விஜயாவை சமாதானம் பண்றாங்க. ஆனா இந்த மனோஜும் ஓவரா விஜயாவுக்கு சப்போர்ட் பண்ணி குதிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. ரோஹிணி எதுவுமே பேசாம அப்படியே அமைதியா நின்றுக்கிட்டு இருக்கு. கொஞ்ச நேரத்துல கிறிஸும் வந்துடுறாப்புல. கிறிஸு வந்த உடனே அம்மா இறந்துருச்சு அப்படிங்கிற சோகத்தை கூட காமிக்காம அப்படியே ஜாலியா பேசுறாப்புல. ஏன்னா கிறிஸுக்கும் தெரியும் இல்லையா உண்மையான அம்மா ரோஹிணி தான் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படியோ கிறிஸை பிளான் பண்ண பிரகாரம் கொண்டு வந்து இங்கே விட்டுட்டாங்க. நம்ம மீனாவும் நீ போமா, நீ திருப்பி வரும்போது எல்லா பிரச்சனையும் சரியாயிடும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ இந்த சீனை முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே நம்ம பார்வதியும் சிவனையும் காமிக்கிறாங்க. வழக்கம் போல தான் கதை சொல்லி வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்பொழுது ஒரு அம்மா பொக்கையோட வந்து, உங்களோட வீடியோவெல்லாம் நானும் பார்ப்பேன், நான் பார்த்துட்டு என்னோட பையனுக்கு அனுப்புவேன், அந்த பையன் அவங்களோட பையன், அதாவது என்னோட பேர குழந்தைங்களுக்கு காமிப்பாங்க, அவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு, அதனால தான் உங்களை நேரில் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு பொக்கையை கொடுத்துட்டு அந்த அம்மா போகுது. இதை விஜயா பார்த்துட்றாங்க, பயங்கரமாக பொறாமப்படுறாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.